வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மத்திய மலைநாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் ஹட்டன், நுவரேலியா, கொழும்பு பிரதான வீதிகளில் சில இடங்களில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மழையினால் வீதி வழுக்கும் தன்மையில் காணப்படுவதால் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு போக்குவரத்து காவல்துறையினர் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லி மீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, காலி, கண்டி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் அங்கு கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதற்கு தமிழ் தேசிய பேரவை தீர்மானித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள தமிழ் தேசிய பேரவையினதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினதும் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் தலைவர்கள் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் மேலதிக ஆசனங்கள் மூலம் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஏகமனதாக இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி தமிழ் தேசிய பேரவை அதிக கூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் எதிர்பார்க்கிறது. பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு தமிழ் தேசிய பேரவை போட்டியிடுவதுடனும் வாக்குகளின்படி ஏனைய சபைகளில் இரண்டாவது நிலையில் இருக்கும் சக தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். அதே நேரம் எந்த ஒரு நிலையிலும் பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்காது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த விண்ணப்பங்களை மே முப்பதாம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்சித் தலைவர் நடுவரை போன்றவர் எனவும் அவரது தீர்ப்பினை விமர்சிக்க முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள் பதவி விலகுகின்றமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் போட்டியில் நடுவரையும் அவரது தீர்ப்பையும் விமர்சிக்க முடியாது. அவரது தீர்ப்பே இறுதியானது. அதில் தர்க்கம் புரிய முடியாது. ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாச என்ற ஒரு நடுவரே உள்ளார். இரண்டு மூன்று நடுவர்கள் இல்லை. அவரது சீடர்களாக அவருடன் இணைந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் முகம் கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏறாவூரில் அதிகளவு அயனின் கலந்த உப்பை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக ஏறாவூர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடை ஒன்றில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த உப்பினை பொது சுகாதார பரிசோதகர்கள் கைப்பற்றிய பகுப்பாய்வுக்கு அனுப்பியதில் அதிகளவான அயனின் கலந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த உப்பை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் ஏறாவூர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இந்நிலையில் கடை உரிமையாளருக்கு அபராதம் செலுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டதுடனும் உப்பு தயாரிக்கப்படும் இடத்தை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் பெண் ஒருவரிடம் இருபத்தி ஏழு லட்சமே எண்பதினாயிரம் ரூபாயை கனடாவில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி மோசடி செய்த மற்றுமொரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கட்டைக்காடு பகுதியில் வசிக்கும் பெண் ஒருவரிடம் அவரது கணவரை கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி சந்தேக நபர் பணத்தை பெற்றுக் கொண்டார். பின்னர் தொடர்பை துண்டித்ததை அடுத்து தாம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக உணர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் பண பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றத்தால் பயணத்தடை விதிக்கப்பட்டதுடனும் பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் குறித்த பெண் சந்தேக நபர் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் திகதி செம்பியன்பற்று பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த சந்தேக நபர் அதே பகுதியில் பலரிடமும் இதே போன்று மோசடி செய்துள்ளதனை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவரிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானில் நிலவும் மழையுடனான வானிலையினால் இதுவரையில் சுமார் இருபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது. தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதுடனும் சுமார் இரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த மழை மற்றும் காற்றினால் விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பஞ்சாப் மாநிலத்தில் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் சுமார் இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்துள்ளதாகவும் அந்த நாட்டின் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் தமது இராணுவ நடவடிக்கைகளை முடக்கிவிட்ட நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வராமல் நீடித்துக் கொண்டே செல்வதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யா மீது அழுத்தம் பிரயோகிக்கப்படாமல் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அமெரிக்காவின் மௌனம் ரஷ்யாவை மேலும் ஊக்குவிப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி சென்றது தமிழ்நாட்டிற்கான நீதிக்காகவா அல்லது குடும்ப உறுப்பினர் நீதிக்காகவா என மக்கள் கேள்வி எழுப்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அவர், ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடி தமிழ்நாட்டிற்கான நிதியை கையோடு கொண்டு வந்த ரெஞ்சுக்கு ஸ்டாலின் பில்டப் செய்வதாக குறிப்பிட்டார். குடும்பம் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களையும் அதன் பின்னணியில் உள்ள நிதிகளையும் அவர்களுக்கு துணையான தம்பிகளையும் காப்பாற்றலாம் என்ற நப்பாசையில் ஸ்டாலின் டெல்லி சென்ற நிலையில் அது மண்ணோடு மண்ணாகி போனதாக எடப்பாடி கூறியுள்ளார். ஸ்டாலின் வீட்டு தம்பி ஆவதற்கு முன்னர் ரத்தீப் யார், அவரிடம் என்ன சொத்து இருந்தது, என்ன தொழில் செய்தார், எவ்வளவு லாபம் பார்த்தார் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.